குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகா ஆண்டு இந்த ஆண்டு. ஒரு 7 வருஷமாக அஷ்டம சனி ஏழரை சனியில் போட்டு ஒரு மாதிரியாக போய் பாதிச்சு வந்துட்டீங்க இல்லையா? அதுவும் 2022லாம் சுத்தமாக மகர ராசிக்காரங்க திருவோண நட்சத்திரக்காரங்க எல்லாமே நல்லா இல்லை. ஜென்மச்சனி நேரங்களில் கடுமையான கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய இது அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி அமைப்பு முழுவதுமாக இந்த வருஷம் மார்ச் மாதம் 29 விலகுது. ஏழரை சனி முடிஞ்சதற்கு பிறகு பொதுவாகவே வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரியாக சுலபமாக ஆகணும், வாழ்க்கை செட்டில் ஆகணுன்றது ஒரு விதிங்க. அந்த வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய விதிகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு செல்லுபடியாகும். இப்போது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்திற்கு வந்தார் என்றாலும் கூட ஏழரை சனி விலகுவது என்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. ஆகவே மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல என்ன நடக்கலையோ அதெல்லாம் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வேலை கிடைக்கும், தொழில் அமையும், வியாபாரம் நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும், ஜீவன அமைப்புகள் நல்லாயிருக்கும். ஒரு வண்டி தான் வச்சுருக்கிற 2 வண்டி வாங்குவீங்க. ஒரு ஏக்கரில் தான் விவசாயம் பண்ணுறேன், 2 ஏக்கர் வாங்க முடியும். இன்னொன்று எல்லாம் அமையும், வீடு அமையும், காடு அமையும், தோட்டம் அமையும். இது போன்ற எல்லா அமைப்புகளையும் நிறைவாக தரக்கூடிய அமைப்பு இந்த 2025 ஏழரை சனி முழுவதுமாக விலகிறதுனால மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு மகத்தான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கல்யாண அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனியில் முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சது பாருங்கள். முதல் திருமணத்தில் சண்டை சச்சரவுன்னு கோர்ட்டு கீர்ட்டுக்கு போயிருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த கோர்ட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து மனப்பூர்வமான விரும்பிய தீர்வுகள் கிடைச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது அல்லது விவாகரத்து கிடைப்பது. அதாவது ஒரு திரிசங்கு சொர்க்கம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்னு எதுவுமே இல்லாமல் எந்த பக்கம் போகலாம் என்கின்ற தெளிவுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, கடன் போன்ற தொல்லைகள் இருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நிறைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சுருக்கமாகவே சொல்லிடலாங்க, மிகச்சிறப்பான சூப்பரான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். நல்லா நினச்சி பாருங்கள். 2020, 21, 22 இந்த 3 வருஷமும் கடுமையான பலன்களை மகர ராசிக்காரங்க அனுபவிச்சிங்க. அப்போ ஜென்மச்சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு சோதனைகள் போன வருஷம் இல்லைன்னா கூட அப்படிலாம் ஒன்றும் பெருசாக பழைய மாதிரி நான் என்ன ஆகலையே அப்படின்ற எண்ணங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்தது. அந்த பழைய மாதிரி ஆகக்கூடிய அமைப்பு இந்த 2025ஆம் ஆண்டு வந்துருங்க. ஆகவே ஏழரை சனியின் பாதிப்புகள் அத்தனையிலிருந்தும் வெளியே போகக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு பாக்கியம் கிடைக்கும், வாகன பாக்கியம் கிடைக்கும், கல்வி பாக்கியம் கிடைக்கும், வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், கடனை கட்ட முடியும். இதுவரைக்கும் எந்தெந்த விஷயத்தில் பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் அப்படியே வெளியே வரும். பெண்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியான மன வாழ்க்கை இருக்கும். கணவரை பற்றின சந்தேகங்கள் விலகும். கணவர் வந்து எதுவும் நமக்கு தெரியாமல் செய்கிறாரா என்பது போன்ற விஷயங்கள் விலகக்கூடிய அமைப்பு. கணவரை நினச்சி, பிள்ளைங்களை நினச்சி, புள்ள படிக்கலை, புள்ள இப்படி செய்யுது அப்படி செய்யுது, காலேஜுக்கு போகிற பிள்ளை காலேஜுக்கு தான் போதா, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை ஸ்கூலுக்கு தான் போதா, கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு எந்த நேரமும் பண்ணுது, இதை தட்டி கேட்கவும் முடியல. இந்த மாதிரி குடும்பங்கள்லையும் வெளியிலையும் அலுவலகங்கள்லையும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அத்தனையும் விலகக்கூடிய, ஏழரை சனி என்கின்ற ஒரு கொடிய அமைப்பு விலகக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரான வருஷமாக இந்த வருஷம் இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.